இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் மனித வரலாற்றில் ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. அதற்கு காரணம், இரு பெரும் நினைவு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். ஒன்று, அகில உலக மானுட தோழமை நாள். இரண்டாவது, புனித அருளானந்தர் ஓரியூரிலே தனது வாழ்வை அர்ப்பணித்த நாள். முதல் நாள் எப்படி உருவானது என்றால், அகில உலக மானுட தோழமை நாள் எப்படி உருவானது என்றால், திருத்தந்தை அவர்கள் அபுதாபி நாட்டிற்கு சென்று அந்த நாட்டு மக்களை சந்தித்து, குறிப்பாக இமாம் அவர்களை சந்தித்து அவரோடு பேசிய பொழுது ஒரு ஆவணத்தை அவர் வெளியிடுகின்றார். அது 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அந்த ஆவணமானது வெளியிடப்படுகின்றது. அந்த ஆவணத்தினுடைய தலைப்பு மானுட தோழமையில் உலக அமைதியும் இணைந்து வாழ்தலும். அது மிகவும் அருமையான ஆவணம். இதை படித்து பார்த்த ஐக்கிய நாட்டு சபை 2020 டிசம்பர் மாதம் அன்று இந்த டாக்குமெண்ட் நன்றாக இருக்கிறது, ஆகவே பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியை அகில உலக மானுட நாளாக அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்து 2021 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் நாளை அகில உலக மானுட தோழமை நாளாக கொண்டாடுகின்றது. இந்த மானுட தோழமை நாள் எதை வலியுறுத்துகிறது என்றால், மக்களுடைய மாண்பானது இந்த நாட்களிலே அதிகமாக சிதைக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் மக்கள் ஒற்றுமையை இழந்து வருகிறார்கள். பல வகை பிரிவினைவாதங்கள், பகைமை, வெறுப்பு போன்றவை விதைக்கப்படுகின்றது. திட்டமிட்டு அதனால் அரசியல் செய்யப்படுகின்றது. மக்கள் இதை அனைத்தையும் கடந்து மதம், ஜாதி, இனம், மொழி, பாலியல் அனைத்தையும் கடந்து மனிதர்களாக இணைந்து வாழ வேண்டும், இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு திருத்தந்தையும் இமாம் அவர்களும் இந்த ஆவணத்தை வெளியிட்டதை ஐக்கிய நாட்டு அங்கீகரித்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. இதை நமது வாழ்வாக்க வேண்டும் என்று ஐக்கிய நாட்டு சபை விரும்புகின்றது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இணைந்து வாழ்தல், உரையாடல், வன்முறையற்ற உலகத்தை உருவாக்குதல், அமைதி கலாச்சாரத்தை உருவாக்குதல் போன்ற மதிப்பீடுகளை உள்வாங்கி வாழ வேண்டும் என்று உலக மக்களுக்கு ஐக்கிய நாட்டு சபை அழைப்பு தருகின்றது. ஆகவே இது அருமையான நாள் என்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாவதாக, போர்த்துக்கல் நாட்டிலிருந்து வந்த புனித அருளானந்தர் ஏறக்குறைய 18 ஆண்டுகள் இந்திய மண்ணிலே, குறிப்பாக தமிழ் மண்ணிலே அவர் பணியாற்றியிருக்கின்றார். அவர் பணியாற்றுகின்ற பொழுது சாதாரண பாமர மக்களிடையே ஒற்றுமையை உருவாக்கி அவருடைய மனித மாண்பை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக உழைத்து அவருடைய வாழ்வில் ஏற்றம் கண்ட அந்த புனித அருளானந்தர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஓரியூரிலே அவர் தலைமுட்டுண்ட அந்த நாளை தான் நாம் கொண்டாடுகின்றோம். அருளானந்தருடைய வருகையால் தான் இந்த பகுதியிலே மக்கள் கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்தவ மதிப்பீடுகளை உள்வாங்கியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அருளானந்தருடைய வருகையால் தான் இந்த மண்ணில் அதிகமான இறை அழைத்தல் பெற்று உலகெங்கிலும் நற்செய்தி பணி மட்டுமல்ல சமூக பணியும் ஆற்றி இந்த அருளானந்தருடைய வாழ்விற்கு சாட்சியம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே புனித அருளானந்தர் மனித மாண்பையும் மனித ஒற்றுமையும் வலியுறுத்துகிறார் என்பதற்கு அடையாளம் என்னவென்றால், புனித அருளானந்தர் திருத்தலத்திற்கு வருகின்ற பக்தர்கள் பலர் கிறிஸ்தவ சமயத்தை சாராதவர் வந்து வழிபட்டு செல்லுகிறார்கள். இங்கு வருகின்ற மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த திருத்தலத்திற்கு வந்து சென்றால் எங்கள் உள்ளத்திற்கு மன அமைதி கிடைக்கிறது, மன சாந்தி கிடைக்கிறது, இங்கு வந்து சென்றால் குடும்பங்களுக்கு சமாதானம் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். 300வது ஆண்டு விழாவானது 1993 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி நடைபெற்ற பொழுது போர்த்துக்கல் நாட்டிலிருந்து 3 ஆயர்கள் வந்தார்கள். அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருந்தது. அந்த ஆயர்கள் சொன்னார்கள், அந்த திருத்தலத்துக்கு நுழையும் போது நாங்கள் உணர்ந்தது என்னென்றால் எங்கள் உள்ளத்திலே ஒரு ஆழமான ஒரு அமைதி. ஆகவே இந்த நாள் மானுட தோழமையினால் புனித அருளானந்தர் தலைமுட்டுண்ட இந்த நினைவு நாள் ரெண்டையும் இணைத்து கிறிஸ்தவர்களாகிய நாம் மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருமே எதற்காக உழைக்க வேண்டும் என்றால், இந்த உலகிலே தேவையான ஒன்று இருக்கிறது என்றால் நம் மன அமைதியும் மட்டுமல்லாமல் சமூக கலாச்சார சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்துகின்ற மனிதர்களாக, வன்முறையை தவிர்க்கின்ற மனிதர்களாக, இந்த உலகிலே நாம் அனைவரும் இணைந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை முறையை உருவாக்குகின்ற மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு இது அழைப்பு தருவதாக பார்க்கின்றேன். புனித அருளானந்தர் திருத்தலம் ஓரியூர் இந்த அமைதியையும் இந்த சமாதானத்தையும் ஒற்றுமையையும் வலியுறுத்துகின்ற வளப்படுத்துகின்ற திருத்தலமாக, ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும் என்பது இந்த மானுட தோழமை நாள் என்பது மானுட தோழமை நாள் அதை வலியுறுத்தி சொல்வதாக பார்க்கின்றேன். ஆகவே நாம் அனைவரும் உலக அமைதியை உருவாக்குகின்றவர்களாக, உலக அமைதிக்காக பாடுபடுபவர்களாக இருப்பதற்கு வரம் வேண்டி இந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். குறிப்பாக பள்ளிகள், கல்லூரிகள், சமூக நிறுவனங்களிலே இந்த அமைதி கலாச்சாரத்தை உருவாக்குகின்ற தோழர்களாக உருவாக்குகின்ற பணியாளர்களாக இருக்க அருளானந்தர் அழைக்கின்றார், திருத்தந்தை அவர்கள் அழைக்கின்றார். ஆகவே இந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். எனது பெயர் அருட்தந்தை சிறில், இயேசு சபையை சார்ந்தவர். இந்த அருளானந்தர் திருத்தல வளர்ச்சியிலே பல ஆண்டுகள் பணியாற்றியவர். இப்பொழுது அது பசலிக்காவாக உயர்ந்திருக்கிறது என்றால் நாங்கள் அனைவரும் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அது கடவுளுடைய அருளால் அது உயர்த்தப்பட்டிருக்கின்றது. புனித அருளானந்தர் இன்னும் தமிழ் மக்களுக்கு அறியப்படாமல் இருக்கிறார். ஆகவே தமிழ் மக்களுக்கு அருளானந்தர் அறியப்பட வேண்டும். அதே நாளில் மானுட தோழமை நாளுடைய முக்கியத்துவத்தையும் நாம் பிறருக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஆகவே இந்த நாளை நாம் அர்த்தமுள்ள நாளாக கொண்டாடி மகிழ அனைவரையும் வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.